வணக்கம், என் பேர் ரமேஷ்குமார். நான் வந்து கவுஞ்சி கிராமத்தில் வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா பூண்டு வந்து நட்டிருந்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா வெஸ்டேஜோட ப்ராடக்டை வந்து நான் யூஸ் பண்ணி நல்ல ரிசல்ட் எடுத்திருக்கேன். அது என்னென்னு உங்களுக்கு சொல்கிறேன். நார்மலாக பார்த்தீங்கன்னா இப்போ 100 கிலோ பூண்டு நட்டோம் அப்படின்னா 500 கிலோ எடுக்கிறது வந்து எல்லோரும் அப்படி தான் எடுத்திருக்காங்க. ஆனால் வெஸ்டேஜ் ப்ராடக்டை நான் யூஸ் பண்ணதுக்கப்புறமா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 750 கிலோ வந்து எடுத்திருக்கேன். 250 கிலோ கூடுதலாக எடுத்திருக்கேன். இது எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு களமெல்லாம் கொத்திட்டு பாத்தியெல்லாம் எடுத்துகிட்டு வெஸ்டேஜோட வந்து கிரானுலாஸ் இருக்குது. அந்த கிரானுலாஸு கூட வந்து அக்ரி கோல்டுன்னு ஒன்று இருக்குது, அது அக்ரி 82 ஒட்டு பசை, இது மூணையும் கலந்து பாத்தியில் வந்து மேலாக தூவி விட்டுட்டு பூண்டை நடவு செய்யணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது முளைச்சி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 15 to 20 நாளைக்குள்ள வந்து அக்ரி கோல்டு வந்து 30 கிராம் வந்து எடுத்து ஸ்ப்ரே பண்ணிடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அக்ரி நானோடெக் வந்து 2 டைம் யூஸ் பண்ணணும். அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது ஒரு 10 நாள் இடைவெளியில் அதை யூஸ் பண்ணும்போது நல்ல ரிசல்ட் இருக்குது. பூடு கலராகவும் இருந்துச்சு. இந்த வட்டம் நான் வந்து 250 கிலோ கூடுதலாக எடுத்திருக்கேன். எல்லோரும் யூஸ் பண்ணுங்கள்.